அப்படின்னா போலீஸ் எக்ஸாமுக்குரிய வரலாறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட லைவ் கிளாஸ் இருக்கும். அந்த நம்ம சேனலில் லைவ் கிளாஸ்ன்னு இருக்கும். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள லைவ் வீடியோ நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின், ஆட்டோமானிய துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு கிபி 1453. அடுத்து இந்தியாவிற்கு புதிய கடல்வழி பாதையை கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவிற்கு புதிய கடல்வழி பாதை யார் கண்டுபிடிச்சா? போர்ச்சுகீசியர்கள். மாலுமிகளுக்கு பயிற்சி அளிக்க பள்ளி அமைத்த போர்ச்சுகீசிய இளவரசர் யார்? இளவரசர் மாலுமி ஹென்றி. மாலுமிகளுக்கு பயிற்சி அளிக்க பள்ளி அமைத்த போர்ச்சுகீசிய இளவரசர் யார் அப்படின்னா இளவரசர் மாலுமி ஹென்றி. அடுத்து பார்த்தலோமியோ டயஸ் ஆப்பிரிக்காவில் தென்கோடி முனையை எந்த ஆண்டு அடைந்தார்? பார்த்தலோமியோ டயஸ் ஆப்பிரிக்காவில் தென்கோடி முனையை எந்த ஆண்டு அடைந்தார் அப்படின்னா 1487. அடுத்து ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனைக்கு புயல் முனை இல்லைன்னா நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டவர் யார் அப்படின்னா பார்த்தலோமியோ டயஸ். வாஸ்கோடகாமாவை வரவேற்ற இந்திய மன்னன் யார் அப்படின்னா சாமரின். எப்போ அப்படின்னா 1498. வாஸ்கோடகாமாவை வரவேற்ற இந்திய மன்னன் யார் அப்படின்னா சாமரின். எப்போ அப்படின்னா 1498. வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு இந்தியா வந்தார் அப்படின்னா 1498 மே 27. 1498 மே 27. வாஸ்கோடகாமா இந்தியா வந்து இறங்கிய இடம் எது அப்படின்னா கள்ளிக்கோட்டை. வாஸ்கோடகாமா இந்தியா வந்து இறங்கிய இடம் எது அப்படின்னா கள்ளிக்கோட்டை. போர்த்துகீசியர்கள் வணிக தலங்களை அமைத்த இடங்கள். போர்த்துகீசியர்கள் வணிக தலங்களை அமைத்த இடங்கள் எதெல்லாம் அப்படின்னா கள்ளிக்கோட்டை, கொச்சி, கண்ணூர். கள்ளிக்கோட்டை, கொச்சி, கண்ணூர். இந்தியாவில் போர்த்துகீசியர்களின் முதல் ஆளுநர் யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. இந்தியாவில் போர்த்துகீசியர்களின் முதல் ஆளுநர் யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. நீல நீர் கடல் கொள்கையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. நீல நீர் கடல் கொள்கையை அறிமுகப்படுத்தியது யார்? Francisco de Almeida. போர்த்துகீசியர்களின் தலைமையிடம் எது அப்படின்னா கோவா. போர்த்துகீசியர்களின் தலைமையிடம் எது? கோவா. போர்த்துகீசியர்களின் இரண்டாவது ஆளுநர் இரண்டாவது ஆளுநர் யார் அப்படின்னா Alfonso de Albuquerque. Alfonso de Albuquerque. பாரசீக வளைகுடாவில் ஆர்மசு துறைமுகத்தை கட்டியது யார் அப்படின்னா அல்போன்சா டி அல்புகர்க்கு. பாரசீக வளைகுடாவில் ஆர்மசு துறைமுகத்தை கட்டியது யார் அப்படின்னா அல்போன்சா டி அல்புகர்க்கு. டச்சுக்காரர்கள் மற்றும் டேனியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். டச்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு எது அப்படின்னா 1602. 1602. டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னா ஹாலந்து. டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? ஹாலந்து. டச்சுக்காரர்களின் வாணிக தலைமையிடம் எது அப்படின்னா புலிகாட் என்ற பழவேற்காடு. டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னா ஹாலந்து. டச்சுக்காரர்கள் வாணிக தலைமையிடம் எது அப்படின்னா புலிகாட் என்ற பழவேற்காடு. அம்பாயினா படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1623. 1623. அடுத்து டேனியர்கள் இந்தியா வருகை புரிந்த ஆண்டு என்ன அப்படின்னா 1620. டேனியர்கள் இந்தியா வருகை புரிந்த ஆண்டு என்ன அப்படின்னா 1620. டேனியர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னா டென்மார்க். டேனியர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? டென்மார்க். டேனியர்களின் தலைமையிடம் எது அப்படின்னா தரங்கம்பாடி. டேனியர்களின் தலைமையிடமாக செயல்பட்டது எதுன்னு கேட்பாங்க. எது அப்படின்னா தரங்கம்பாடி. அடுத்து ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியை எந்த ஆண்டு நிறுவினர் அப்படின்னா டிசம்பர் 31 1600. டிசம்பர் 31 1600. இங்கிலாந்து அரசி முதலாம் எலிசபெத் ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செய்ய எந்த ஆண்டு அனுமதி வழங்கினார் அப்படின்னா 1600 டிசம்பர் 31. 1600 டிசம்பர் 31. ஆங்கில கிழக்கிந்திய வாணிக கழகத்தின் முதல் தளம் எது அப்படின்னா சூரத். ஆங்கில கிழக்கிந்திய வாணிக கழகத்தின் முதல் தளம் எது? சூரத். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வாணிகம் செய்ய எந்த ஆண்டு ஜஹாங்கீர் அனுமதித்தார் அப்படின்னா 1615 சர் தாமஸ் ரோ. 1639இல் பிரான்சிஸ் டே யாரிடமிருந்து இடத்தை வாங்கி சென்னை நகரை நிறுவினார் அப்படின்னா சந்திரகிரி அரசர். யாரு? சந்திரகிரி அரசர். புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னா 1640. புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னா 1640. பம்பாய் மாகாணத்தில் ஆங்கிலேயர் வணிகம் செய்ய குத்தகை பணமாக எவ்வளவு செலுத்தினார்கள் அப்படின்னா ஆண்டுக்கு 10 பவுண்டு. எங்கே? பம்பாய் மாகாணத்தில் ஆங்கிலேயர் வணிகம் செய்ய குத்தகை பணமாக எவ்வளவு செலுத்தினார்கள் அப்படின்னா ஆண்டுக்கு 10 பவுண்டு கொடுத்துருக்காங்க.
இங்கிலாந்து இளவரசர் இரண்டாம் சார்லஸ் யாரை திருமணம் செய்து பம்பாயை சீதனமாக பெற்றார் அப்படின்னா போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரின். போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரின். கல்கத்தாவில் எந்த ஆண்டு வாணிக மையம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1699. கல்கத்தாவில் எந்த ஆண்டு வாணிக மையம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1699. கல்கத்தாவில் ஆங்கிலேயர் கட்டிய கோட்டையின் பெயர் என்ன அப்படின்னா வில்லியம் கோட்டை. கல்கத்தாவில் ஆங்கிலேயர் கட்டிய கோட்டையின் பெயர் என்ன அப்படின்னா வில்லியம் கோட்டை. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1664. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1664. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை அமைத்த அமைச்சர் யார் அப்படின்னா கால்பர்ட். 14ஆம் லூயியின் அமைச்சர் யார்? கால்பர்ட். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை அமைத்தவர் யார்? கால்பர்ட். பிரெஞ்சுக்காரர்களின் தலைமையிடம் எது அப்படின்னா பாண்டிச்சேரி. டேனியர்களின் தலைமையிடம் எது? தரங்கம்பாடி. பிரெஞ்சுக்காரர்களின் தலைமையிடம் எது? பாண்டிச்சேரி. பிரெஞ்சுக்காரர்கள் வாணிக மையங்கள் எவை அப்படின்னா 1668 சூரத், 1669 மசூலிப்பட்டினம், 1674 பாண்டிச்சேரி. கர்நாடக போர்கள் நடைபெற காரணமானவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். யாரெல்லாம்? ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். டியூப்ளே எந்த ஆண்டு பிரெஞ்சு ஆளுநராக பொறுப்பேற்றார் அப்படின்னா 1742. 1742. அடுத்து கர்நாடக, மைசூர் மற்றும் மராத்திய போர்கள் பற்றி பார்க்க போகிறோம். கர்நாடக போர்கள் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னா 1740 முதல் 1763 வரை. இப்போ 1740 முதல் 1763 வரை. முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1746 முதல் 48 வரை. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1748 முதல் 1754 வரை. மூன்றாம் கர்நாடக போர் எப்போ அப்படின்னா 56லேருந்து 63 வரை. அப்போது ஃபஸ்ட்டு கர்நாடக போர் 46லேருந்து 48, அடுத்து 48லேருந்து 54, அடுத்து 56லேருந்து 63. ஸோ முதல் கர்நாடக போருக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். முதல் கர்நாடக போருக்கான காரணம் என்ன? ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். இரண்டாம் கர்நாடக போருக்கான காரணம் என்ன அப்படின்னா ஹைதராபாத் கர்நாடக வாரிசு உரிமை போர். ஹைதராபாத் கர்நாடகம் மற்றும் வாரிசு உரிமை போர். மூன்றாம் கர்நாடக போருக்கான காரணம் என்ன அப்படின்னா ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஏழாண்டு போர். ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஏழாண்டு போர். முதல் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமாக அமைந்த உடன்படிக்கை எது அப்படின்னா ஐசா சபேல் உடன்படிக்கை. ஐலா சபேல் உடன்படிக்கை. இரண்டாம் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமான இருந்த உடன்படிக்கை எது அப்படின்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. மூன்றாம் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமாக இருந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா பாரிஸ் உடன்படிக்கை 1763. முதல் கர்நாடக போரின் போது இருந்த பிரெஞ்சு தளபதி யார் அப்படின்னா டியூப்ளே. முதல் கர்நாடக போரின் போது இருந்த பிரெஞ்சு தளபதி யாரு? டியூப்ளே. ஆற்காட்டு வீரர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். ஆற்காட்டு வீரர் எனப்படுபவர் யாரு? Robert Clive. இவர் யார் அப்படின்னா ஆங்கில தளபதி. பிளாசி போர் 1757, இது நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. பிளாசி போர் யாருக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னா சிராஜ் உத்தௌலா மற்றும் ஆங்கிலேயர்கள். யாருக்கு இடையில? சிராஜ் உத்தௌலா மற்றும் ஆங்கிலேயர்கள். இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1757 எங்கே நடைபெற்றது அப்படின்னா கல்கத்தா. இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு என்ன? 1757 கல்கத்தா. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1764. பக்சார் போர் யாருக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னா ஆங்கிலேயர்கள் மற்றும் மீர் காசிம். ஆங்கிலேயர்கள் மீர் காசிம், சீஜா உத்தௌலா, ஷா ஆலம், இரண்டாம் ஷா ஆலம் இடையே நடைபெற்றது. பக்சார் போர் முடிவுக்கு காரணமாக அமைந்த உடன்படிக்கை எது அப்படின்னா அலகாபாத் உடன்படிக்கை 1765. ராபர்ட் கிளைவ் வங்காள ஆளுநராக எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார் அப்படின்னா 1765. முதல் ஆங்கில மைசூர் போர் எப்போது நடைபெற்றது அப்படின்னா 1767லேருந்து 69. அதே மாதிரி இரண்டாம் மைசூர் போர் 80லேருந்து 84, 1780லேருந்து 84. மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் வந்து 90லேருந்து 92. நான்காம் ஆங்கில மைசூர் போர் நடந்த ஆண்டு 1799. முதலாவது ஆங்கில மைசூர் போர் முடிவுக்கு காரணமாக இருந்த உடன்படிக்கை எது அப்படின்னா மதராஸ் உடன்படிக்கை 1769. இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் முடிவுக்கு காரணமாக இருந்த உடன்படிக்கை எது அப்படின்னா மங்களூர் உடன்படிக்கை. மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் முடிவுக்கு காரணமாக அமைந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. அடுத்து அமைதி காலத்தில் இராணுவ வீரர்களுக்கு இரட்டை ஊக்கத்தொகை அளித்தவர் யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். அமைதி காலத்தில் இராணுவ வீரர்களுக்கு இரட்டை ஊக்கத்தொகை அளித்தவர் யார்? Robert Clive. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் எந்த நாடுகளின் உதவியை நாடினார் அப்படின்னா பிரான்ஸ் மற்றும் துருக்கி. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் எந்த நாடுகளின் உதவியை நாடினார் அப்படின்னா பிரான்ஸ் மற்றும் துருக்கி. ஐதர் அலியை தோற்கடித்த ஆங்கில தளபதி யார் அப்படின்னா சர் அயர்குட் 1781. 1781. அடுத்து ஐதர் அலி இறக்க காரணமான நோய் என்ன அப்படின்னா புற்றுநோய்.
ஹைதர் அலி இறக்க காரணமாக அமைந்த நோய் என்னது? புற்றுநோய். திப்பு சுல்தான் கட்டிய புகழ்மிக்க கோட்டைகளுள் ஒன்று எது அப்படின்னா நீலகிரியில் உள்ள தூர்க்க கோட்டை. நீலகிரியில் உள்ள தூர்க்க கோட்டை. திப்பு சுல்தானின் அன்பிற்குரிய விலங்கு என்ன அப்படின்னா புலி. மைசூரின் புலி. ஆய்ஸ் ஹாய்ன்னு அனுப்பிடுங்க, ரொம்ப thanks. அன்பு, இது என்ன புக்குன்னு கேட்டிருக்கீங்க சார். இது வந்து கணியன் கையேடுன்னு சொல்லி நம்ம போலீஸ் எக்ஸாமுக்காக ஸ்பெஷலாக கொடுத்துருப்பாங்களே சார், அந்த புக்கு தான். கணியன் புக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புக்கில் இருந்து தான். இதிலே தமிழ், மேக்ஸு எல்லா இதுக்குமே போலீஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த புக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மைசூர் புலி எனப்படுபவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். முதல் ஆங்கிலேய மராத்திய போர், முதல் ஆங்கிலேய மராத்திய போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1775. இரண்டாவது ஆங்கில மராத்திய போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1803. முதல் ஆங்கில மராத்திய போர் எந்த ஆண்டு எந்த உடன்படிக்கை மூலம் முடிவுக்கு வந்தது அப்படின்னா சால்பை உடன்படிக்கை. எப்போ அப்படின்னா 1782. இரண்டாவது ஆங்கில மராத்திய போர், இரண்டாவது ஆங்கில மராத்திய போர் எந்த உடன்படிக்கை மூலம் முடிவுக்கு வந்தது அப்படின்னா பஸ்ஸின் உடன்படிக்கை. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி, அதில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபுவை பற்றி பார்க்க போகிறோம். வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யார்? Warren Hastings. வங்காள கவர்னராக வாரன் ஹேஸ்டிங்ஸ் நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1772. வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். பிட் இந்திய தடை சட்டம் சொல்லுவாங்க. பிட் இந்திய சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1784. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்த சட்டம் எது அப்படின்னா ஒழுங்குமுறை சட்டம் 1773. ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைகளை போக்கிய சட்டம் எது அப்படின்னா பிட் இந்திய சட்டம் 1784 ஆங்கில பிரதமர் இளைய பிட் வெளியிட்டார். ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைகளை போக்கிய சட்டம் எது அப்படின்னா பிட் இந்திய சட்டம் 1784 ஆங்கில பிரதமர் இளைய பிட் வெளியிட்டார். ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்ட குழு, நிர்வாக குழு எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னா 4 உறுப்பினர்கள். தலைமை ஆளுநர் உதவுவதற்காக. பிட் இந்திய சட்டத்தின் சரத்துக்கள் என்ன அப்படின்னா நிர்வாக குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை 3ஆக குறைக்கப்பட்டது. 6 பேர் கொண்ட கட்டுப்பாட்டு குழு உருவாக்கப்பட்டது. கல்கத்தா உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா சார் இந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் வந்து நம்ம சேனலில் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தேன் சார். அது மூலமாக நீங்கள் பார்த்துக்கிடுங்க சார். ஸோ கல்கத்தா உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா 1774. சார் இது வந்து 2023க்கு அப்புறம் வாங்கினது தான் சார். கல்கத்தா உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சர் எலிஜா இம்பே. கல்கத்தா உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சர் எலிஷா இம்பே. கல்கத்தாவில் அமைக்கப்பட்ட நீதிமன்றங்கள் எவை அப்படின்னா சர் திவானி அதலாத் மற்றும் சாதர் நிசாசி அதலாத். சிவிலுக்கு வந்து சர் திவானி அதலாத், சாதர் நிசாமி அதலாத். வாரன் ஹேஸ்டிங்ஸ் காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்ட தொகுப்பு எது அப்படின்னா இந்து முஸ்லிம் சட்ட தொகுப்பு. வாரன் ஹேஸ்டிங் காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்ட தொகுப்பு எது அப்படின்னா இந்து முஸ்லிம் சட்ட தொகுப்பு. இஸ்லாமிய கல்வி வளர்ச்சிக்காக கிபி 1781இல் கல்கத்தாவில் நிறுவப்பட்ட கல்வி நிலையத்தின் பெயர் என்ன அப்படின்னா மதராசா கல்வி நிலையம். மதராசா கல்வி நிலையம். ரோகில்லோ போர் நடந்த ஆண்டு எது அப்படின்னா 1774. காரன்வாலிஸ் பற்றி பார்க்க போகிறோம். காரன்வாலிஸ் வங்காள தலைமை ஆளுநராக நியமிக்கப்பட்டது எப்போ அப்படின்னா 1786. தலையிடா கொள்கையை பின்பற்றிய ஆளுநர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ். நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ். எப்போ அப்படின்னா 1793. காவல்துறை ஆணையர் நியமனம் கொண்டு வந்த ஆங்கில தளபதி யார் அப்படின்னா காரன்வாலிஸ் 1791. இந்திய குடிமையியல் பணியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ். இந்தியாவில் நிலையான காவல்துறையை உருவாக்கியது யார் அப்படின்னா Cornwallis. Sir George Barlow என்பவர் தொகுத்த சட்ட தொகுப்பின் பெயர் என்ன அப்படின்னா காரன்வாலிஸ் சட்ட தொகுப்பு 1793. அடுத்து வெல்லஸ்லி பிரபு பற்றி பார்க்க போகிறோம். வெல்லஸ்லி பொறுத்த வரைக்கும் ஆங்கில பேரரசை உருவாக்க பேரரசு கொள்கையை உருவாக்கிய ஆளுநர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. ஆங்கில பேரரசை உருவாக்க பேரரசு கொள்கையை உருவாக்கிய ஆளுநர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு.
துணைப்படை திட்டத்தினை முதலில் ஏற்ற இந்திய மன்னன் யார் அப்படின்னா ஹைதராபாத் நிசாம். துணைப்படை திட்டத்தினை முதலில் ஏற்ற இந்திய மன்னன் யார் அப்படின்னா ஹைதராபாத் நிசாம். துணைப்படை திட்டத்தை ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். துணைப்படை திட்டத்தை ஏற்க மறுத்தவர் யார்? திப்பு சுல்தான். ஆங்கில கிழக்கிந்திய குழுவின் அக்பர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி. ஆங்கில கிழக்கிந்திய குழுவின் அக்பர் எனப்படுபவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி. வெல்லஸ்லி தன்னை எவ்வாறு அழைத்து கொண்டார் அப்படின்னா வங்காள புலி. தன்னை எவ்வாறு அழைத்து கொண்டார்? வங்காள புலி. முதல் பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1793. 1793. அடுத்து மார்குவிஸ் கேஸ்டிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாம் பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1813. 1813. 1813 பட்டய சட்டத்தின் மூலம் இந்தியாவில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னா 1 லட்சம். 1813 பட்டய சட்டத்தின் மூலம் இந்தியாவில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னா 1 லட்சம். கூர்கர் இனத்தவரின் தலைவர் யார் அப்படின்னா அமர் சிங். கூர்கர் போர் நடந்த ஆண்டு எப்போ அப்படின்னா 1816. கூர்க் போரின் முடிவுக்கு காரணமாக உடன்படிக்கை எது அப்படின்னா சௌகோலி உடன்படிக்கை. சௌகோலி உடன்படிக்கை. பிண்டார்களின் தலைவர்கள் யார் அப்படின்னா அமீர்கான், பாசில் முகமது, கரீம்கான் மற்றும் சேட். வட்டார மொழி தடை சட்டத்தை நீக்கி சமச்சார் பத்திரிகை என்ற செய்தித்தாள் வெளிவர காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா கேஸ்டிங்ஸ் பிரபு. வங்காள குத்தகை சட்டத்தை நிறைவேற்றியவர் யார் அப்படின்னா மார்குவிஸ் கேஸ்டிங்ஸ். சென்னை மாகாணத்தின் ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா மார்குவிஸ் கேஸ்டிங்ஸ். அடுத்து வில்லியம் பெண்டிங். இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த ஊதியத்தை குறைத்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபு. நீதிமன்றங்களில் பயன்பட்டு வந்த பாரசீக மொழிகளுக்கு பதிலாக வட்டார மொழிகளை புகுத்தியவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபுவின் ஆட்சி காலத்தில் இருந்த முதல் சட்ட உறுப்பினர் யார் அப்படின்னா மெக்காலே பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபுவின் ஆட்சி காலத்தில் இருந்த முதல் சட்ட உறுப்பினர் யார் அப்படின்னா மெக்காலே. சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங். எப்போ அப்படின்னா 1829. பெண் சிசு கொலை காரணமாக பெண் சிசு கொலை பரவலாக காணப்பட்ட இடங்கள் எவை அப்படின்னா கத்தியவார் மற்றும் ராஜஸ்தான். வில்லியம் பெண்டிங் காலத்தில் நரபலி நடைபெற்ற இடம் எது அப்படின்னா ஒரிசாவில் வாழ்ந்த மலைவாழ் மக்களிடையே. எங்கே? ஒரிசாவில் மலைவாழ் மக்களிடையே தான் என்ன இருந்திருக்கு? நரபலி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. தக்கர்களை, அதாவது கொள்ளையர்களை அடக்க வில்லியம் பெண்டிங் யாருடைய தலைமையில் குழு அமைத்தார் அப்படின்னா மேஜர் ஸ்லீமன். மேஜர் ஸ்லீமன். வில்லியம் பெண்டிங் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட கல்வி நிறுவனங்கள் எவை அப்படின்னா கல்கத்தா மருத்துவக் கல்லூரி, பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரி. இந்தியாவில் முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங்.
1833 பட்டய சட்டம் இயற்றப்பட்ட போது தலைமை ஆளுநராக இருந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங். இந்திய தலைமை ஆளுநர்களில் தலை சிறந்தவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங். வில்லியம் பெண்டிங் யார் உதவியுடன் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராயின் உதவியுடன். இல்லை நம்ம 10th புக்கில் அப்படி இருக்கும். வில்லியம் பெண்டிங் யார் உதவியுடன் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தார் அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய். இந்தியாவில் யாருடைய ஆட்சியின் போது ஆங்கில மொழி பயிற்று மொழியாக்கப்பட்டது அப்படின்னா வில்லியம் பெண்டிங். அடுத்து டல்கோசி வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா டல்கோசி. அடுத்து இந்தியாவின் இருப்பு பாதையின் தந்தை என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா டல்கோசி. இந்தியாவில் முதல் இருப்பு பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1853. எங்கிருந்து எங்கே? மும்பையிலிருந்து தானே வரை. அடுத்து 1854 ஹவுராலிருந்து ராணிகஞ்ச் வரை. அடுத்து 1856 சென்னை முதல் அரக்கோணம் வரை. விதவை மறுமணச் சட்டம் கொண்டு வர மூல காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா டல்கௌசி பிரபு. சர் சார்லஸ் உட் தலைமையில் கல்விக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா 1854. இந்தியாவில் முதல் பொறியியல் கல்லூரி தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது எங்கே அப்படின்னா ரூர்க்கி. நவீன இந்தியாவை உருவாக்கியவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டல்கௌசி. நவீன இந்தியாவை உருவாக்கியவர் என அழைக்கப்படுபவர் யார்? டல்கௌசி. வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? டல்கௌசி. அதே மாதிரி விதவை மறுமண சட்டம் கொண்டு வர மூல காரணமாக இருந்தவர் யார்? டல்கௌசி. ஸோ நவீன இந்தியாவை உருவாக்கியவர் யார்? டல்கௌசி. இந்தியாவில் அஞ்சல் வில்லையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது, இந்தியாவில் முதல் முதலில் அஞ்சல் விலையை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா டல்கௌசி. இந்திய பொதுப்பணியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டல்கௌசி. இந்திய பொதுப்பணியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? டல்கௌசி. டல்கௌசியின் தலைநகரங்கள் எவை அப்படின்னா குளிர்காலத்தில் வந்து கல்கத்தா, கோடை காலத்தில் வந்து சிம்லா. இந்தியாவின் பொதுப்பணித்துறையை உருவாக்கியது யார் அப்படின்னா டல்கௌசி. இந்தியாவில் தந்தி முறையை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா டல்கௌசி. இந்திய தலைமை ஆளுநர்களில் மிக இளமையானவர் யார் அப்படின்னா டல்கௌசி. ஸோ இது எந்த லெசன் கேட்டிருக்கீங்க? நம்ம கணியன் புக்கில் வந்து வரலாறு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய டாபிக்ஸில் வந்து ஒவ்வொரு சாப்டராக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் அப்படின்னு கொடுத்து சைமன் குழு, அதுமாதிரி தமிழகத்தின் நாயக்கர் ஆட்சி, இந்திய விடுதலை அப்படி ஃபுல் சாப்டராக ஒவ்வொரு கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க வரலாறு பகுதியில். ஸோ அதிலிருந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னே 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே சேனலில் இருக்கக்கூடிய லைவ் கிளாஸ் லைவ்னு இருக்கக்கூடியதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து இதுக்கு முன்னே இருந்த கொஸ்டின் எல்லாமே போட்டது எல்லாமே அதில் இருக்கும். அது மூலமாக நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இது வரைக்கும் ஐரோப்பியர்களின் வருகை, போர்த்துகீசியர்கள் பார்த்தாச்சு, ஆங்கிலேயர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள், அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு, அதுக்கப்புறம் காரன் வாலிஸ், வெல்லஸ்லி, மார்குவிஸ் ஹேஸ்டிங்ஸ் மற்றும் வில்லியம் பெண்டிங், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கு வர இருக்கக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி பார்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுது. நன்றி, வணக்கம்.